எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு சில நிமிடங்கள் இந்த நற்செய்தியை கேட்கும்படியாக உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக நற்செய்திகளை நாம் கேட்டிருப்போம். ஒவ்வொரு நற்செய்தியும் ஒவ்வொரு சூழ்நிலையில நம்மை உற்சாகப்படுத்தும். ஆனால் இது முற்றிலும் வித்தியாசமானதும் மாறுபட்டதுமான ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. காரணம், ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த மாதத்தில் இந்த உலகத்தில் ஒரு இரட்சகர் பிறந்தார் என்று சொல்லப்பட்டது. அந்த இரட்சகரை பற்றி உங்களுக்கு அறிவிக்கும்படியாக உங்கள் மத்தியில் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பூமியிலே நற்செய்தி என்று சொல்லும் பொழுது ஒரு பிள்ளை பிறந்ததை நாம் நற்செய்தியாக சொல்லுகிறோம். இல்லைன்னா ஒரு திருமணம், ஒரு நல்ல நிலையில் வேலை, பதவி உயர்வு, இவை எல்லாவற்றையும் நற்செய்தி என்று சொல்லக்கூடிய ஒரு தருணங்கள் உண்டு. அதை காட்டிலும் முற்றிலுமான ஒரு விசேஷமான நற்செய்தியாய் இதுவாக இருக்கிறது. நான் சொன்ன இந்த இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை நேசித்து உங்களுக்காக பிறந்தார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆம், அவர் உங்களை நேசித்து உங்களுக்காக மட்டுமே அவர் பிறந்தவராய் இருக்கிறார். இந்த பூமியிலே அநேக விதமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே மனிதர்கள் கடந்து போவது உண்டு. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கை என்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள். நான் சொன்ன இந்த இயேசு கிறிஸ்துவானவர் அவர் இந்த பூமியை நாம் பார்க்கக்கூடிய இந்த பூமி எல்லாவற்றையும் அவர் படைத்தவராய் இருக்கிறார். இந்த பூமியிலே மரங்கள், செடிகள், கொடிகள், உயிரினங்கள், ஏன் உங்களையும் என்னையும் அவர் படைத்தவராய் இருக்கிறார். அவர் படைத்தது மட்டுமல்லாமல் அவர் இருக்கக்கூடிய இடத்தில் உங்களையும் என்னையும் இருக்க வேண்டும் என்று அவர் அதிகமாய் விரும்பினார். அதனால் அவர் நமக்காக, உங்களுக்காக அவர் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தினார். அந்த இடத்திற்கு பரலோகம் என்று பெயர். அந்த இடம் எப்படிப்பட்டது என்றால் பரிசுத்தமானது. அந்த இடத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை. அந்த இடம் நீ முற்றிலும் சந்தோஷமானது, சமாதானமானது. அங்கு அழுகையும் இல்லை, பற்கடிப்பும் இல்லை, அங்கு வேதனை இல்லாத ஒரு இடம். ஆனால் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று படைக்கப்பட்ட மனிதன் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதது நிமித்தமாக அவரை விட்டு தூரமான ஒரு சூழ்நிலையிலே அவரை அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். மனிதன் சொந்தமாக சிந்திக்க ஆரம்பித்தான். மனிதன் சொந்தமாக செயல்பட ஆரம்பித்தான். இதனுடைய விளைவு என்னவென்றால் அந்த தேவனை விட்டு முற்றிலும் தூரமான ஒரு சூழ்நிலை. இதனுடைய பலன் அந்த தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை. அந்த தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை நிமித்தமாக அவன் செய்வது சரி என்று சிந்தித்து தனக்கு இஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வந்தான். அதனுடைய பலன் வேதம் இவ்வானமாய் சொல்லுகிறது, மனிதனுடைய சிந்தனைக்கு நலமாய் இருப்பது அது தேவனுக்கு விரோதமானது. ஆம், இந்த பூமியிலே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு விருப்பமானவை என்று சொல்லி நம்முடைய இஷ்டத்திற்கு நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த பூமியிலே நாம் தவறு என்று சொல்லும் பொழுது அது ஏதோ பெருசா கொலை, கொள்ளை, திருட்டு, இவைகளை தான் நாம் சொல்லுகிறோம்.
அங்கே அங்கே வர சொல்கிறாங்க. அங்கே வர சொல்கிறாங்க.
ஆனால் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாய் சொல்லுவதும் அது தவறாகவே இருக்கிறது. இந்த தவறை வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, பாவம் என்று. இந்த பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் எரிகிற நித்திய அக்கினியாய் இருக்கிறது. மனிதனுக்கு தேவன் படைத்ததோ பரலோகம். ஆனால் மனிதனுடைய இலக்கோ அவன் சொந்த சிந்தனை நிமித்தமாக அவன் வாழ்வதால் அவன் நரகத்திற்கு பாத்திரவானா இருக்கிறான். இந்த செயல் மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய பழக்க வழக்கங்களும். இன்னைக்கு மனிதர்கள் அதிகமாக உலக வாழ்க்கைக்கு அவனுக்கு ஆஹ், கொஞ்சம் காலம் சந்தோஷம் தரும் அப்படின்னு சொல்லி அவன் உலக காரியங்களுக்கு அடிமைப்பட்டவனா இருக்கிறான். மது, போதை, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவன் போதையாகி தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளக்கூடியவனா இருக்கிறான். இப்படி சீரழிப்பதனால் மனிதனுக்கு வரக்கூடியது எல்லாமே வியாதிகளும் துக்கங்களும் கஷ்டங்களும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையும் அவமானமும் அழுகையும் இவைகளாகவே காணப்படுகிறது. ஆனால் இதனால் மனிதன் சந்தோஷப்படுகிறானா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நான் சொன்னது போல இவைகள் மூலமாய் மனிதன் இன்னும் துக்கத்துக்குள்ளாகவும் அவன் சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ளாகவும் தன்னுடைய குடும்பத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு நிலைக்குள்ளாகவோ மட்டுமே மனிதன் காணப்படுகிறான். நான் முன்பதாக சொன்னல, உங்களுக்காக ஒருத்தர் பிறந்தார் அப்படின்னு. அவர் உங்களை தன்னுடைய அஹ், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக அவர் ஆயத்தமா இருக்காருங்க. அவர் உங்களை உங்களுடைய இலக்கை மாற்றுவதற்காக அவர் ஆயத்தமா இருக்காரு. அவர் யாரு, அவருக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்பீங்களா? நம்ம சாதாரணமா நம்ம ஊர்களில் எப்படியா சொல்வது உண்டு, அவனை பாரு அப்படியே அவன் பிள்ளை போல இருக்கான் அப்படின்னு, அவங்க அப்பாவை போல இருக்கான் அப்படின்னு சொல்லுவான். அவனை பாரு அப்படியே அவன் தாத்தாவை போல இருக்காருன்னு சொல்லுவான். அதே போலதாங்க உங்களுக்குள்ளாகவும் எனக்குள்ளாகவும் இந்த படைக்கப்பட்ட தேவனுடைய ஆத்துமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அவருடைய சுவாசம் உங்களுக்குள்ளாக எனக்குள்ளாகவும் காணப்படுகிறது. ஆகையால் அந்த தேவன், பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவன் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். உங்களையும் என்னையும் நேசித்தவராய் வந்தார். காரணம், நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படியாக. ஒரு குருடனுக்கு எப்படி ஒரு குருடன் வழிகாட்ட முடியாதோ அதே போல பாவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு மற்றொரு பாவ வாழ்க்கையில் வாழக்கூடிய மனிதன் ஆஹ், இலக்கை காண்பிக்க முடியாது, இல்லைன்னா சரியான பாதையை காண்பிக்க முடியாது. அதனாலதான் அந்த தேவனே மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் பிறந்த பொழுது எல்லோருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே நற்செய்தி தாங்க இன்னைக்கு உங்களுக்கும் அறிவிக்கப்படுது. இந்த தேவன் எந்த ஒரு குற்றமும் செய்யாதவர், பாவம் செய்யாதவர். அவரிடத்தில் பாவம் இல்லை, அவரிடத்தில் வஞ்சனை இல்லை, அவருடைய வார்த்தையில் பாவம் இல்லை என்றுதான் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் சொன்ன சாட்சியா இருக்கிறது. ஆனால் இந்த பரிசுத்தமுள்ள தேவன் அவர் மரித்தவராய் இருக்கிறார். காரணம், உங்களுக்காக எனக்காக.
இந்த பாவத்தினுடைய வேதனை எப்படிப்பட்டது என்றால், அது மிகவும் கொடிதான ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த வேதனை தரக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அந்த வேதனை நாம் பெறக்கூடாது, நீங்களும் நானும் பெறக்கூடாது என்பதற்காக உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் அவர் தன் மீது சுமந்து கொண்டார். அவர் தன் மீது சுமந்து கொண்டது மட்டுமல்லாமல் உங்களுக்காக எனக்காக அவர் அடிக்கப்பட்டவராக இருக்கிறார். உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. அதே போலதான் தப்பு பண்ணவன் தண்டிக்கப்படணும். ஆனால் நீங்களும் நானும் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக உங்களையும் என்னையும் நேசித்த தேவன் உனக்காகவும் எனக்காகவும் அவர் ஜீவனை கொடுத்தவராக இருக்கிறார். இந்த பூமியில அநேகர் சொல்லுவது உண்டு, நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்காக என் உயிரையும் தருவேன் அப்படின்னு. ஆனா அவங்க சொன்னவங்க எல்லாமே செய்யறாங்களா அப்படின்னு கேள்விக்குறியா இருக்கு. ஆனால் உண்மையாக உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவன் கொடுத்தவர் இந்த தேவனாகவே இருக்கிறார். இந்த பாவ வாழ்க்கையிலும் மூலமாய் நரகத்திற்கு போகக்கூடாது என்பதற்காக நித்திய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆஹ், ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கை தருவதற்காக இந்த தேவன் தன்னையே அவர் கொடுத்தவராய் இருக்கிறார். நம்முடைய தலையில் செய்த சிந்தனையில் செய்த பாவங்களுக்காக அவர் அவருடைய தலையில் முற்கிரீடம் சுட்டப்பட்டது. கைகளால் செய்த பாவங்களுக்காக அவருடைய கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டது. ஓடி ஓடி செய்த பாவங்களுக்காக அவருடைய கால்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டது. வாயின் வார்த்தையினால் செய்த பாவங்களுக்காக அவருக்கு கசப்பான தண்ணீரை கொடுத்தார்கள். உழுவன் நிலத்தை உழுவது போல தன்னுடைய சரீரம் முழுவதும் காயங்களால் அடிக்கப்பட்டது. இதெல்லாமே உங்களுக்காக தாங்க. உங்களுக்காக எனக்காக மட்டுமே அவர் இந்த பாடுகளை அனுபவித்தார். அவர் அப்படி அனுபவித்தது நிமித்தமாக அவரோடு கூட இருந்து அவரோடு இருந்த இழந்த ஐக்கியத்தை, அவரோ அவரிடத்திலிருந்து இழந்த சந்தோஷத்தை மீண்டுமாய் தருவதற்காக அந்த தேவன் மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தாருங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். தேவனே, நான் ஒரு பாவி, என்னை ரட்சியும், என்னை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும், இந்த ஒரு வார்த்தை சொன்னா போதும். இதுக்காக நீங்க பெருசா காணிக்கையோ இல்லைன்னா ஆஹ் ஏன் அவர் பிறந்த ஊருக்கோ இல்லைன்னா அவர் மரித்த அந்த மலைக்கோ இல்லைன்னா அவரு நடந்த அந்த கட தண்ணீர் அண்டையில போக தேவையில்லை. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல நீங்க எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, உங்களை யாருமே நேசிக்கல அப்படின்னு வேதனையோடு இருக்கீங்களா? இவர் உங்களை நேசிக்கிற கூடியவரா இருக்காரு. இந்த ஒரு வார்த்தை, தேவனே நான் ஒரு பாவி, என்னை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும், என்னுடைய வாழ்க்கை மாற்றும் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளாக இருந்தாலும் உங்களை விடுதலையாக்கி அவருடைய பிள்ளைகள் என்ற ஒரு ஸ்தானத்தை தந்து அவர் இருக்கக்கூடிய இடத்தை நீங்களும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அவர் உங்களுக்கு வாய்ப்பை தர இருக்கிறார். என் அன்பானவர்களே, இப்படி வந்தவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்திற்கு போயிருக்கிறார். அவர் மீண்டுமாய் ஒரு நாள் வரப்போகிறார்.
யாரெல்லாம் இந்த தேவனை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாரையும் நியாயம் விசாரித்து எரிகிற அக்கினிக்கு அவர் தள்ளுவார். முதலாவது உங்களை நேசிக்கக்கூடியவராய் வந்தார். இரண்டாவது வரும் பொழுது உங்களை நியாயம் தீர்க்கக்கூடிய நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அப்போ இந்த தேவனை எனக்கு வாய்ப்பு கொடுத்தோம் நான் ஏத்துக்கலையா அப்படின்னு நீங்க வேதனைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை விட வேதனை பல மடங்கு வேதனை இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் அவர் உங்களுக்கு தருவார். அதுக்கு முன்பதாகவே இப்போ உங்களுக்காக அவர் ஒரு வாய்ப்பை தரக்கூடியவராக இருக்கிறார். இந்த வாய்ப்பை நீங்கள் பிரயோஜனப்படுத்தி கொண்டு ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து அந்த தெய்வத்தின் பிள்ளையாக நீங்கள் மாற வேண்டும் என்று அந்த தெய்வத்தின் நாமத்தில் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். தேவன் தாமே ஒரு நல்ல தீர்மானத்தை எடுக்க உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.